உண்மையே உக்கிராணத்துவம். உக்கிராணக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். ஒன்று கொரிந்தியர் நான்கு இரண்டு. ஒரு நிறுவனத்தின் மேலாளர் தன்னுடைய நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள விரும்பினார். எனவே அந்த மாத சம்பளத்தில் ஆயிரம் ரூபாய் கூடுதலாக அனைவருக்கும் கொடுத்தார். யாரேனும் வந்து கூடுதலாக ரூபாய் இருந்தது என்று சொல்வார்களா என எதிர்பார்த்தார். அவ்வண்ணமே ஒரு வாலிபன் தன் சம்பளத்தில் ஆயிரம் ரூபாய் அதிகமாக இருந்தது என்று சொல்லி அவரிடம் அதை திரும்ப கொடுத்தார். மேலாளர் அவனுடைய உண்மைத்தன்மையை பாராட்டி அவனை உதவி நிதி மேலாளராக பணியமர்த்தினார். உண்மை என்ற சொல்லுக்கு நிச்சயம், தடம், நம்பு, சத்தியம், மெய் என பல பொருட்கள் உள்ளன. உண்மையின் மறுபக்கமும் உண்மைதான். கடவுள் உண்மையில் விளங்குபவர். அவர் என்றென்றும் உண்மையை காக்கின்றார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்து, நூற்றி நாற்பத்தி ஆறு ஆறு. உண்மையே கடவுளின் செயல்கள். சங்கீதம் பதினொன்று ஏழு எட்டு. அது என்றென்றும் நிலையானது, ஒருபோதும் மாறாதது. கடவுளின் வார்த்தை முழுக்க முழுக்க உண்மையை போதிக்கின்றது. மோசே தேவனுடைய வீட்டில் உண்மையாக திகழ்ந்தார். எபிரேயர் மூன்று ஐந்து. கிறிஸ்து உண்மையின் தூணும் அடித்தளமுமாய் விளங்குகின்றார். கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட நாமும் உண்மையாய் வாழ்வதை விரும்புகின்றார். தூய பவுலடிகளார் கொரிந்து மக்களுக்கும் பட்டணத்தில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் சொல்லுகின்ற போது உக்ரானக்காரன் உண்மையுள்ளவனாக காணப்பட வேண்டும் என்கின்றார். நாம் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் மற்றும் பணியாளர்கள். நாம் உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். உண்மை வழி நடத்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை என்பதை நாம் அறிந்துள்ளோம். எனவே நம்முடைய செயலில், பேச்சில், நடக்கையில் உண்மையுள்ள உக்ரானக்காரனாக நாம் வாழ்கின்ற போது உண்மையின் உறைவிடமாயிருக்கும் ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எனவே உண்மையுடையவர்களாய் வாழ்வோம். ஜெபம். உண்மையின் உறைவிடமான ஆண்டவரே, எங்கள் பொறுப்புகளிலும் உண்மையுடன் வாழ்ந்து ஆசிகளை சுதந்திரிக்க அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.